இந்த காலகட்டத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிற இனம் விடுதலை பெறுவதற்கு ஒரு தேச விடுதலை தான் முழுமையான விடுதலையை பெற்றுத்தரும் என்கிற புரிதலும் தெளிவும் தமிழ் பேரினத்தில் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. அதே காலகட்டத்தில் தமிழர் பெருத்து வாழ்கிற நிலப்பரப்பான தமிழ்நாட்டில் ஒரு வீரன் வெளிச்சத்திற்கு வந்தார். இரண்டு வீரர்களுமே காட்டில்தான் இருந்தார்கள். ஒருவன் எங்கள் உயிர் தலைவன், இன்னொருவன் எங்கள் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெரும் வீரன் வீரப்பனார் அவர்கள். ஒருவன் வனத்தை காத்தான், ஒருவன் தான் பிறந்த இனத்தை காத்தான். இரண்டு பேருக்குமே நோக்கம் அடிமை தேசிய இனத்தின் விடுதலைதான். வழியே இல்லாமல் துப்பாக்கி தூக்கிய வீரர்கள் எங்கள் முன்னவர்கள். எதற்காக காட்டுக்குள் புகுந்தார் என்பதை அவரே சொல்லுகிறார். வறுமை, ஏழ்மை துடைப்பதற்கு. ஆனால் என் மகள் பேசியது போல தன் வறுமை மட்டும் போனால் போதுமா, தன் பிறந்த சமூகத்தின் வறுமையையும் போக்க வேண்டுமா என்கிற கனவு வருகிற போது தன்னை வருத்தி கொண்டேனும் தான் பிறந்த சமூகத்தை உயர்த்தியாக வேண்டும் என்கிற எண்ணத்தில் எங்கள் வீரப்பனார் தமிழ் தேசியவாதியாக மாறினார். இந்த நிலத்தில் இவரும் அந்த கரையில் அவரும். நான் கூட ஒரு இடத்தில் பேசினேன், காட்டுக்குள் போனாலும் எனக்கு வேலை இருக்கிறது, கடல் தாண்டி அந்த நாட்டுக்குள் போனாலும் எனக்கு வேலை இருக்கிறது என்று. இந்த மண்ணில் திருடன், மாயாவி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த இடத்தில் எதிர்பாய்ச்சலை செய்து எல்லோரும் வாயையும் அடைத்த மகன் நான் என்பதில் எனக்கு பெருமையும் திமிரும் உண்டு. எங்கள் ஐயா வீரப்பனார் செய்த குற்றம் இந்த நாடும் இந்த சமூகமும் இந்த அதிகாரமும் சாட்டிய குற்றம். யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தினார், சந்தன மரக்கட்டைகளை வெட்டி வித்தார். அடுத்த கேள்வி, வெத்த வித்தவர் காட்டுக்குள் இருந்தார், வாங்கியவன் எங்கிருந்தான்?
பல நூறு கோடிகளை கொட்டி வித்தவரையே விரட்டி விரட்டி பிடிப்பதற்கு ஓடினீர்களே, வித்தவன் ஒருவனை கூட ஏன் கைது செய்யவில்லை? வாங்கியவன் ஒருவனை கூட, வித்தவர் காட்டுக்குள் இருந்தால் வாங்கியவன் நாட்டுக்குள் தான் இருந்தான், ஏன் கைது செய்யவில்லை? ஏனால் வாங்கி வித்து கோடி கோடியாக சம்பாதித்த அயோக்கியர்கள் அதிகாரத்தில் இருந்தார்கள். பூலான் தேவி போல பொது மன்னிப்பு கொடுத்து வெளியே வந்தால் அவரே சொல்கிறார் பார், நான் தேர்தலில் நிற்பேன், என் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பார்கள், நானும் அதிகாரத்திற்கு வருவேன். பூலான் தேவி எம்பி ஆகும் போது எங்கள் ஐயா எம்பியா இருக்க முடியாதா? எம்எல்ஏ இருக்க முடியாதா? அமைச்சராக இருக்க முடியாதா? அவரை நேசிக்கின்ற கோடிக்கணக்கான மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்தியிருக்க மாட்டார்களா? வலிமைப்படுத்தியிருக்க மாட்டார்களா? ஏன் அவரை கொண்டு வரவில்லை? வெளியில் வந்து பேசினால் பல பேர் வாழ்க்கை சந்தி சிரித்துவிடும். யார் உண்மையான திருடர்கள், யார் உண்மையான கொள்ளைக்காரர்கள் என்று வெளியில் தெரிந்துவிடும். அதனால் அவரை கொல்ல வேண்டிய தேவை இவர்களுக்கு இருந்தது. தமிழ் இனம் இந்த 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 அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அள்ளி விடுகிற பொய்யை அப்படியே நம்பும், அப்படியே நம்பும். ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்க வேண்டாமா? நாட்டை ஆண்ட கருணாநிதி ஐயாவிற்கு பல சாராய ஆலைகள், நாட்டை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பல சாராய ஆலைகள், நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்டவன் சாராயங்காய்ச்சி விற்கும் போது காட்டுக்குள்ளே இருந்த எங்கள் ஐயா சாராய உரல் போட்டு வித்திருக்க முடியாதா? செய்தாரா? செய்யல. ஏன்? பீடி சிகரெட்டு வெத்தலவா குடிச்சாருன்னு நீங்க கேள்விப்பட்டது உண்டு? இல்ல. காட்டுக்குள்ள இருந்தார், பல பெண்களை கடத்தி வன்புணர்வு செய்தார், கற்பழிச்சார். அப்படி செய்தியெல்லாம் நீ படிச்சது உண்டு? ஆனா நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்ட எத்தனை அமைச்சர் பெருமக்கள், எவ்வளவு பேர், என்னென்ன அயோக்கியத்தனம், லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கியும் ஒதுக்கியும் வைத்த பாவிகள். ஒருவரை பழி சுமத்தி பழி சுமத்தி, காரணம் தமிழனின் எவனும் வீரனாக எழக்கூடாது. நெஞ்சுரத்தோடு நிமிர்ந்து நின்றால் அவனை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, திருடன், மாயாவி பழி சுமத்துவார்கள். என் தலைவன் பிரிவினைவாதி, தீவிரவாதி. காரணம், ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார். ராஜீவ்காந்தி எங்களில் இருபத்தி ஆயிரம் பேரை கொன்று விட்டார். என்ன செய்யலாம்? அவருக்கு என்ன பேர் வைக்கலாம்? எப்படி பாருங்க. என்னரும் தமிழ் சொந்தங்களே, ராணுவ டேங்கர், பீரங்கி வண்டி வரிசையாக நம் மக்களை படுக்க வைத்து, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரையும் படுக்க வைத்து இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு கீழே அப்படியே இடுப்போட சேர்த்து பீரங்கி டேங்கரின் சக்கரத்தை வச்சு நசுக்கி கொன்னு போட்டு போயிட்டு இருந்தது இந்திய ராணுவம். தலைவன் வந்து பார்க்கும்போது மூணு வயது குழந்தை செத்து கிடந்தால் இடுப்பு கீழே நசுங்கி இப்படி கும்பிட்டபடியே அந்த இடத்தில் துடித்தான். இந்த பச்சிளங்குழந்தை பாரத தேசத்திற்கு செய்த துரோகம் என்னடா, எதுக்காடா கொன்ன? அந்த வெறி இருக்கே, எத்தனை முறை எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அடங்கப் போவதில்லை. நீங்கள் எங்களுக்கு செய்த துரோகம் என்னரும் தமிழ் சொந்தங்களே, மூன்றே கையெழுத்தில் நம் இனத்தின் தலையெழுத்தை முடித்தவர்கள் இந்த காங்கிரசார், இந்த இந்திய நாட்டை ஆண்ட அதிகார வர்க்கம்.